வணக்கம் மக்களே, என்ன மக்களே ரெடியா? நம்ம எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரியே டிக்கெட் ஃபினாலேக்கான டாஸ்கை இன்னைக்கு நைட்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. தரமான சம்பவம் இதுக்கு அப்புறம் தான் இருக்குது. ஆனா என்ன, அதே டெய்லர் அதே அளவு சட்டை. நான் நேத்தே சொன்னேன் தெரியுமா, இந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்கை பொறுத்த வரைக்கும் ஒரு 8 டாஸ்க் இருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த 8 டாஸ்க்ல ஒரே ஒரு டாஸ்க் மட்டும் தான் ரொம்ப டஃபா சண்டை போட்டுக்கிற மாதிரி டாஸ்க். மத்த எல்லா டாஸ்க்குமே இண்டிவிஜுவல் டாஸ்க் மாதிரி தான் இருக்கும். வேணா வெயிட் பண்ணி பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா மலையாளம் பிக் பாஸ்ல அப்படிதான் வச்சிருந்தாங்க. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், மலையாளம் பிக் பாஸ் சீசன் 7ல உள்ள டாஸ்க் தான் அப்படியே காப்பி அடிச்சு வச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த பிக் பாஸ்க்கும் நம்ம பிக் பாஸ்க்கும் கிரியேட்டிவ் டீம் வந்து ஒரே டீம் தான், ஓகேவா? ஒரே டீம் தான் அங்க இங்கமா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அங்க உள்ள பொருட்கள்லாம் அள்ளி இங்க கொண்டு போட்டு இங்க டாஸ்க் வச்சிருவாங்க. அந்த வகையில மலையாளம் பிக் பாஸ்ல வச்ச ஒரு டாஸ்க்கை தான் முதல் டாஸ்கா வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. அந்த டாஸ்க்கு தான் வீட்டுக்குள்ள இப்ப மெஷர்மெண்ட்லாம் எடுத்தாங்க, ஓகேவா? எல்லாருக்கான அந்த ஹைட் எடுத்தாங்க, கை ஹைட்டையும் தலை ஹைட்டையுமே இப்ப எடுத்திருந்தாங்க. ஹைட் எடுத்தது நான் நினைச்சேன், இதுக்கு முன்னாடி சீசன்ல அந்த பல்பை பிடிக்கிற மாதிரி கொடுத்திருந்தாங்க. லாஸ்ட் சீசன் நினைக்கிறேன், விஜய் விஷால் கூட அந்த டாஸ்க்ல வின் பண்ணிருப்பாப்ல. அப்ப கையை மெஷர் எடுத்தது, இப்ப மேல பல்பு மாதிரி ஏதாவது கொடுப்பாங்க. நம்ம ஆட்கள் பல்பை பிடிச்சி நிக்க வேண்டியிருக்கும். எவன் கை எடுக்கணும், எவன் பல்ப் ஆஃப் ஆகுதோ அவன் வந்து தோத்துருவான். கடைசி வரைக்கும் எவன் பல்பை எரிய வச்சுட்டு இருக்கானோ, கடைசி வரைக்கும் எவன் விளக்கு பிடிச்சிட்டு இருக்கானோ அவன் வந்து கண்டிப்பா அந்த டாஸ்க்ல வின் பண்ணுவான்னு நினைச்சேன். பார்த்தா கொஞ்சம் டிஃபரெண்டா மலையாளம் பிக் பாஸ்ல உள்ள டாஸ்க்கை அப்படியே தூக்கிட்டு வந்திருக்காங்க. இந்த டாஸ்க் எப்படி வச்சிருப்பாங்கன்னா, ஒரு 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 கம்பு இருக்கும் ப்ரோ, ஓகேவா? ஒரு பெரிய கம்பு இருக்கும். அந்த கம்புக்கு மேல இப்படி ஒரு பலகை வச்சிருப்பாங்க. கரெக்டா உங்க தலைக்கு நேரா இருக்க மாதிரி அந்த பலகை இருக்கும், ஓகேவா? கரெக்டா உங்க தலைக்கு நேரா இருக்கும். ஆனா பலகை பின்னாடி இருக்கும், கம்பு பின்னாடி இருக்கும். நீங்க கீழே வந்து ஒரு பலகையில தான் நிப்பீங்க. ஒரு பலகையில நிப்பீங்க, செங்குத்தா இருக்க அந்த பலகையில சாஞ்சிப்பீங்க. சாஞ்சிட்டு இப்படி பிடிக்கணும். இது கொஞ்சம் கஷ்டம் தான். உடம்பு ஃபுல்லாவே ஒர்க் ஆயிட்டு இருக்கும். காலு, கை, தலைகள் எல்லாமே ஒர்க் ஆகும். ஏன்னா காலும் ஒரே ஒரு பலகையில தான் இருக்கும், கையும் ஒரு பலகை இப்படி பிடிச்சிருக்கும். இப்படி நீங்க நேரா வேற நிப்பீங்களா, அப்போ உடம்பு இப்படி இப்படி அசைச்சு அசைச்சு உருண்டு பிறண்டு நிற்க வேண்டியிருக்கும். கையை நீங்க லைட்டா ரிலீஸ் பண்ணிட்டாலுமே நீங்க அவுட், ஓகேவா? இந்த மாதிரி தான் வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வினோத் ஸ்லிப் ஆயிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ப்ரொமோல கவனிச்ச வரத்துக்கு வினோத் ஏதோ ஸ்லிப் ஆயிருக்காப்ல, அவரா இறங்கல, பிக் பாஸ் சொல்லி இறங்குன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது நான் அந்த ப்ரொமோ கவனிச்ச வரத்துக்கு. அப்போ இதுதான் முதல் டாஸ்கா வச்சிருக்காங்க. இந்த முதல் டாஸ்கை பொறுத்த வரைக்கும் நீங்கெல்லாம் real gamer, gamer for the reason, இவங்க தான்டா கேமர்னு சொல்லிட்டு நிறைய பேரை சொல்லிட்டு இருந்தீங்க. நான் கூட சொன்னேன் இவங்க கேமர் கிடையாது, பூமர், கொஞ்சம் கஷ்டம் தான் டிக்கெட் ஃபினாலே அப்படிங்கிறது இவங்களுக்குலாம் கஷ்டம்னு சொல்லியிருந்தேன்னா, அதே மாதிரியே டம்மு டிம்முன்னு அவுட் ஆயிட்டு இருக்காங்க. ஸோ மொத்தம் 9 பேர் இந்த டிக்கெட் ஃபினாலே கலந்துக்க போறாங்க. அந்த 9 பேர் யாருன்னா அரோரா, காமுமாமா, சாண்ட்ரா, கானா வினோத், திவ்யா, விஜய் பாரு, சபரி, விக்ரம், Subiksha. இந்த 9 பேர் இந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்ல கலந்துக்க போறாங்க. சோ 9 பேருக்கும் அங்க ஒரு கம்பை நட்டி கம்பள தொங்க விட்டாச்சு. இதுல முதல் முதல்ல யார் இறங்குறா தெரியுமா? நம்ம சாண்ட்ரா அக்கா தான் இறங்குறாங்க. சாண்ட்ரா அக்கா முடியல போல, கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்காங்க போல. கஷ்டம் தான் ப்ரோ. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்டெமினா இருக்கணும் ப்ரோ. ஏன்னா உடம்பு மொத்தமே ஒரு மாதிரி இழுக்கும், கழுத்து கையின்னு எல்லாமே இழுக்கும், ஒரு சைடு கால் இழுத்துட்டு போகும், எல்லாமே ஒரு மாதிரி இதாகும், ஓகேவா? அப்ப சாண்ட்ரா அவர்கள் ஃபர்ஸ்ட் இறங்கிட்டாங்க. ஸோ இந்த டாஸ்க்ல நம்ம யாரையுமே குறை சொல்றதுக்கு இல்ல. யார் நல்ல பவரோட இருக்காங்களோ அவங்க கண்டிப்பா அந்த டாஸ்க்ல கடைசி வரைக்கும் நிப்பாங்க. ஆனா Subiksha என்ன தெரியுமா, வேற லெவல். ஆனா இந்த மாதிரி டாஸ்க்ல Subiksha அடிச்சுக்க முடியாது. ஏன்னா அந்த பொண்ணு வந்து கடற்கரையில வாழ்ந்த ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு இருக்க ஸ்டெமினா எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுல எல்லாருக்கும் இருக்குமான்னு கேட்டா வாய்ப்புகள் கிடையாது. அந்த பொண்ணுங்களை சொல்றேன், கண்டிப்பா அந்த பொண்ணுக்கு ஸ்டெமினா அதிகமா இருக்கும். ஏன்னா கடற்கரையில வளர்ந்த பொண்ணு, ஓகேவா? அங்க உள்ள எல்லாருக்குமே அந்த பவர் அப்படிங்கிறது நம்மளை விட ஒரு மடங்கு அதிகமா தான் இருக்கும். நம்மளை விட ஒரு மடங்கு அதிகமா தான் இருக்கும். ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுவாங்க. சோ இந்த பொண்ணுமே இறங்கி வேலை பார்த்த ஒரு பொண்ணு தான். அப்ப கண்டிப்பா அந்த பவர் இருக்கும், அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். சோ கரெக்டா ஒரு டாஸ்க் வச்சோன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சாண்ட்ரா அவுட் ஆகுறாங்க. ரெண்டாவது சபரி அவுட் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த ப்ரமோல கவனிக்கும் போது ரெண்டாவது சபரி இல்ல. சபரிக்கு இந்த கையில ஒரு இஷ்யூ இருக்கு ப்ரோ, நம்ம ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. அவர் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு பெஸ்ட் கொடுத்திருப்பாருன்னு தோணுது. அதுக்கப்புறம் முடியாது, ஏன்னா பிளேட்லாம் வச்சிருக்காங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஆபரேஷன்லாம் சொல்றாப்ல. அப்போ ஒரு கட்டத்தை தாண்டும் போது அது வலிக்கும், ஒரு மாதிரி இழுக்க ஆரம்பிச்சிருப்ப. எனக்கும் அந்த மாதிரி ஒரு இது இருக்கு. கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க, நான் காட்ட விரும்பல, கண்டிப்பா என் கையில பார்த்திருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எனக்குமே சம்டைம்ஸ் நான் ரொம்ப வெயிட் ஆனதோ இல்ல ரொம்ப வெயிட் ஏதாச்சும் நான் ஒர்க் பண்ணிட்டே இருந்தா எனக்குமே கை வலிக்கும், ஓகேவா? ஸோ அதனால அவருக்கு கை வலிச்சது சாதாரணம் தான். அதுல நம்ம ஒரு குத்தம் சொல்றதுக்கு இல்ல. அவர் ரெண்டாவது இறங்கிட்டாரு. அடுத்து எங்க அக்கா பாரு, கேமர் ஃபார் அ ரீசன். என்னக்கா தொங்கினே கிடக்க வேண்டியதுதானே, உங்க பேண்ட்ஸ் எல்லாம் நீங்க பேக் டு பாம் கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்க பேக் டு பாம் கொடுத்த மாதிரி இல்லையா, என்ன கதையாச்சு? பேக் டு பாம் கொடுக்க மாட்டீங்களா? நான் தான் சொன்னேன்ல, உங்க அக்காவுக்கு டாஸ்கே வராது, அதுக்கு வாய் மட்டும்தான், வாய் இல்லைன்னா வாய்ப்பே கிடையாது முன்னாடியே சொல்லியிருந்தேன். கேட்டா தானே, வாய் பேசுற மாதிரிலாம் டாஸ்க் வைக்க மாட்டாங்க கைஸ், அதெல்லாம் இருக்காது. ஃபுல்லாவே இந்த மாதிரி இண்டிவிஜுவல் டாஸ்க் தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு உங்க அக்கா கஷ்டம் தான். அந்த வகையில பாரு அடுத்து அவுட் ஆகுறாங்க. அடுத்த லைனா டக்கு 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 டக்குன்னு இறங்கிட்டாங்க, ஓகேவா? அதுல நம்ம வினோத்தை மட்டும் ஏதோ அவரா இறங்குன மாதிரி எனக்கு தோணல. நான் கவனிச்ச வரைக்கும் ஏதோ பிக் பாஸ் சொல்லி இறங்கிருப்பாருன்னு நினைக்கிறேன். மேபி அந்த கையை ரிலீஸ் பண்ணிட்டு திருப்பி பிடிச்சிருந்திருப்பாரா இருக்கும், ஏதோ ஒண்ணு பண்ணிருப்பாரு, பிக் பாஸ் இறங்க வச்சிருப்பாரு. கடைசியில யார் ரெண்டு பேர் இருக்காங்க தெரியுமா? பா அப்பா அக்கா பேண்ட்ஸ் பிடேன்ஸ் இங்க வாங்க. எப்பவுமே அரோரா பொண்ணை போட்டு திட்டிட்டு இருப்பீங்க. அரோரா பொண்ணு கடைசி வரைக்கும் டஃப் கொடுக்குது. எப்படி அந்த அரோரா பொண்ணு கடைசி வரைக்கும் டஃப் கொடுக்குது. கடைசியில Subiksha அரோரா இவங்க ரெண்டு பேர் தான் ஸ்டாண்ட் பண்றாங்க. பவர் காமிச்சிட்டாங்களே, பவர்காரன் காமிச்சிட்டாங்களே, பொண்ணுங்களுக்கான பவரை காமிக்கிறாங்களே. எனக்கு இப்போ ஒரு ஹைப் ஆகுது ப்ரோ. இந்த சீசனோட அந்த டிக்கெட் ஃபினாலே ஒரு பொண்ணு வின் பண்ணணும் ப்ரோ. அது யாரா இருந்துட்டு போட்டு வேணாம், யாரா வேணா இருக்க வேண்டாம். Subiksha அரோரா இதுல யாரா ஒருத்தர் வின் பண்ணா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. மொத்தம் 5 பொண்ணுங்க இருக்காங்க. Subiksha, Aurora, விஜே பாரு, சாண்ட்ரா, திவ்யா, 5 பொண்ணுங்க இருக்காங்க. அதுல Subiksha இல்லாட்டினா அரோரா இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் வின் பண்ணா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. Subiksha வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு தோணுது. ஏன்னா அந்த பொண்ணு டாஸ்க் நல்லா தான் பண்ணும். பிக் பாஸ் டீம் எதுக்கு உள்ள வச்சிருந்தாங்கன்னா இதுக்கு தான் உள்ள வச்சிருந்தாங்க. அந்த பொண்ணு உள்ள உட்கார வச்சா கண்டிப்பா டாஸ்க்கை நல்லா ப்ளே பண்ணணும்னு சொல்லி யோசிச்சு தான் உள்ள வச்சாங்க. அந்த பொண்ணு நல்லா ப்ளே பண்ணுது. கைத்தட்டல் கொடுக்கலாம் கைஸ், ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம், அப்படியே ஒரு லைக்கும் கொடுக்கலாம் கைஸ். மறக்காம லைக்கை போட்டுக்கோங்க. அந்த வகையில் அந்த பொண்ணு தான் வின் பண்றாங்க. அரோரா, அவங்க பேர் என்ன? ஐயோ நல்ல பேரு, அதுக்குள்ள பேர் மறந்துட்டேன் கைஸ். Subiksha. ரெண்டு பேர் தான் ஸ்டாண்ட் பண்றாங்க. அரோரா இறங்கிட்டாங்க. கடைசியா Subiksha நிக்கிறாங்க. முதல் டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்கை வந்து Subiksha அவர்கள் வின் பண்றாங்க. பட் ரொம்ப நேரம் நின்றுப்பான்னு நினைக்கிறேன் கைஸ். ஏன்னா அந்த கார்டன் ஏரியால ஆட்களே இல்ல, ஆட்களே இல்ல. இப்போ வந்து அரோரா வந்து அதுல இருந்து கை எடுத்துட்டு பொத்துன்னு கீழே பாடியாகி கிடக்குது. நம்ம சபரி விக்ரம் ரெண்டு பேரும் தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. மத்தபடி சுத்தி ஈக்காக்காவே இல்ல.
சுத்தி காக்காவே இல்லை. மேபி அந்த சோஃபால உட்காந்துருப்பாங்களா இருக்கும், சொல்ல முடியாது. இவங்க ஆடுறதை நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஈகோல கூட வீட்டுக்குள்ள போயிருப்பாங்க. அந்த வகையில சாண்ட்ரா அவர்கள், Subiksha அவர்கள் இந்த டாஸ்க்கை வின் பண்றாங்க. எதுக்கு இப்ப சாண்ட்ரா குறுக்க வராங்க? ஏக்கா குறுக்க வராதக்கா. சோ Subiksha அவர்கள் முதல் டாஸ்க்கை வின் பண்றாங்க. பட் என்ன மாதிரி பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்கன்னு தெரியல. ஃபர்ஸ்ட்டுக்கு எவ்வளவு மதிப்பெண்கள் கொடுப்பாங்க, ரெண்டாவதுக்கு எவ்வளவு மதிப்பெண்கள் கொடுப்பாங்க, அந்த விஷயத்தை நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பாயிண்ட்ஸ் அடிப்படையில தான் போகும். இல்ல வெறுமனைக்கு வின் பண்றவங்களுக்கு மட்டும் பாயிண்ட்ஸ்னா அது இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா போகும். இல்ல ரெண்டாவது வர்றவங்களுக்கும் பாயிண்ட் இருக்கு, மூணாவது வர்றவங்களுக்கும் பாயிண்ட் இருக்குன்னா அதுதான் இன்னும் கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கும். ஏன்னா லாஸ்ட் சீசன் அப்படிதான் வச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வின் பண்றியா 3, ரெண்டாவது 2, மூணாவது இது பண்றியா உனக்கு 1 அப்படிதான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அது நல்லா போச்சு. சில டாஸ்க்ல தான் இந்த டாஸ்க்கை வின் பண்ணினா உங்களுக்கு 4 மதிப்பெண்கள் கிடைக்கும். நீங்க யாரையா ஒருத்தர் கூட்டு சேர்த்துக்கலாம், அவங்களுக்கு எவ்வளவு காயின் கொடுக்குறேன்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க கொடுக்கலாம் மாதிரிலாம் வச்சிருந்தாங்க. அந்த டாஸ்க் அடுத்தடுத்த வரும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க நைட்டை ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம டிக்கெட் ஃபைனல் டாஸ்க் நோக்கி போறோம் காய்ஸ். இந்த பேட் டச்சு, குட் டச்சு, முத்தம் கேட்டாங்க, இதெல்லாம் வேண்டாம் காய்ஸ், நமக்கு அதெல்லாம் வேண்டாம். பைத்தியக்கார பயிலும் அதே பேசிட்டு இருக்காங்க. எவ்வளவு நேரம் அதை பேச, இப்ப தெரியாம கேட்கிற எவ்வளவு நேரம் பேச. காலைல ஆரம்பிச்சானப்ப, காலைல சாண்ட்ரா உட்காந்து ஆரம்பிச்சாங்க. அவன் பேட் டச் பண்ணா எனக்கு அப்படி தோணுச்சு, நான் தெரியாம சொல்லிட்டேன், கோவத்துல சொல்லிட்டேன். காலையில இருந்து இழுத்துட்டு இருக்காங்க. இன்னும் போயிட்டு இருக்கு, இன்னும் போயிட்டு இருக்கு. கமாருதீன் இந்த சாண்ட்ரா கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்கான். சாண்ட்ரா சண்டை போடுறாங்க பேர்ல ஒரு மாதிரி பிரச்சனை இழுத்து வச்சு சண்டை போட்டுட்டு இருக்கான். இவன்ட்ட பேசவே முடியாது காய்ஸ், பேசவே முடியாது. அந்த வகையில டிக்கெட்டை ஃபைனாலே டாஸ்க் ஆரம்பிச்சிட்டாங்க. வரப்போற இன்னொரு 4 நாள் இருக்கா, இந்த 4 நாட்கள் நம்ம இந்த டாஸ்க்கை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவோம் கைஸ். டாஸ்க் யார் பெஸ்டா பர்ஃபார்ம் பண்றா, யார் பெஸ்ட் கொடுக்க, அதை மட்டும் பாருங்க கைஸ். அதை பார்த்து ஓட்டுகளை போடுங்க. ஏன்னா பெஸ்டான ஆள் தான் மேல வரணும். சும்மா உட்காந்துட்டு சண்டையை போடுறேன், சட்னி அரைக்கிறேன், இந்த மாதிரி ஆட்கள் நமக்கு வேண்டாம். நம்ம பெஸ்டான ஆளுக்கு ஓட்டு போடலாம். கவனிச்சு கரெக்டா ஓட்டுகளை போடுங்க. அப்போ டைட்டில் வின்னர் அரோரா, ARM கான்செப்ட்ல அரோரா வந்து டைட்டில் வின்னர், ரன்னர் வந்து Subiksha. ஓகே கைஸ், கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் நினைக்கிறேன். சும்மா சொன்னேன், சும்மா சொன்னேன். டைட்டில் வின்னர் வினோத் அது தெரிஞ்ச விஷயம். ரன்னர் மட்டும் கொஞ்சம் மாறும்னு எனக்கு தோணுது. ஏன்னா இவங்க போடுற சண்டையெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி அரோரா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குமோன்னு தோணுது. ஏன்னா இவங்க தான் ஸ்பேஸ் கொடுத்துட்டு இருக்காங்க அந்த பொண்ணுக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேபி திவ்யா கூட வரலாம். பட் பாரு எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு கம்மி. டாஸ்க் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும் பாரு, இல்லாட்டினா ஓட்டுகள் வராது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ சுபிக்ஷாக்கான இந்த விஷயத்தை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. மேபி கனி இருந்திருந்தா கூட கொஞ்சம் டஃப் கொடுத்துருப்பாங்க. சேச்சி எதுக்கு உட்கார வச்சாங்கன்னு சுத்தமா தெரியல. மேபி சேச்சிக்கு ஏற்ற மாதிரி வரப்போற டாஸ்க் ஏதாவது வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பார்க்கலாம்.